Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம இப்ப பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னென்று பார்த்தால், பந்தி விசாரணையில் முகநாடி வேறுபட்டது என்று ஒரு தலைப்புல பேச போறோம். இப்போ சமீபத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு என்ன அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நான் ஒரு விருந்தாளியாத்தான் போயிருந்தேன். ஆனா நாங்க பந்தி விசாரிக்க நான் போகவில்லை. பந்தி விசாரிப்பதற்கு சம்பளத்துக்கு ஆட்களை கொடுத்து நியமித்து வச்சிருந்தார்கள். நான் வந்து இயேசு என்கிற நாமம் ஒருவருக்காகத்தான் அடிமை, வேற யாருக்கும் எவனுக்கும் எவளுக்கும் இந்த எரேம் கணேசன் என்ற எரேமியா அடிமை இல்லை. நான் வேலை பார்க்க, என் சொந்த கையால உழைக்க, சாப்பிடுதேன். என்னோட வசதியான ஆட்களுக்கெல்லாம் நான் செஞ்சிருக்கேன். என்கிட்ட எல்லாம் வாங்கி தின்றுருக்காங்க, என்னிடத்தில் உதவி பெற்றிருக்காங்க. ஆனா நான் போய் யார்ட்டையும் எனக்கு கொடுங்கன்னு கேட்டது கிடையாது. ஆண்டவர் என்னை கையேந்த விட்டதும் கிடையாது. ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பந்தி விசாரணையில் முகநாடி வேறுபட்டது. இந்த முகநாடி இப்படி சினிமா படத்தை ரெடி ரோலிங் ஆக்ஷன் ஆய் அப்படி குத்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்படின்னா அந்த பிள்ளை அவங்க கூட படிச்ச பிள்ளை தான். நான் எந்த ஊர் சொல்ல விரும்பல, கேளுங்க. அதாவது பந்தி விசாரணை முகநாடி வேறுபட்டது. ஆதியாகமத்து புஸ்தகத்திலே அதாவது காயின் ஆபேல், ஆபேலுடைய பலியை கர்த்தர் ஆசீர்வதித்தோன்னா காயினோட முகநாடி வேறுபட்டது. இந்த முகநாடி வேறுபடுகிற கிறிஸ்தவர்கள்லாம் பார்த்தா அவரிடத்துல செம்மையான ஆவி கிடையாது, அசுத்தாவி, உலக ஆவி. அவர்களிடத்திலே ஆஸ்திகள், அந்தஸ்துகள், கார்கள், பங்களா, தொழில் எல்லாம் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவி இல்லை. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவன் கிறிஸ்தவன் அல்ல, அவள் கிறிஸ்தவன் அல்ல. இப்படி என்று நம்ம இந்த வார்த்தையை உள்ள நுழைத்து பேச ஆசைப்படுகிறேன். அப்ப பாருங்க, பந்தி விசாரணையில முகநாடி வேறுபட்டது. ஆனா அவங்களுக்கு நான் நன்மை தான் செஞ்சிருக்கேன், தீமை செய்யல. எவனோ ஒருத்தன் ஒத்துமை கெடுக்க செஞ்சிருக்கான். அதாவது எப்படி சொல்லனா, ஒரு அதை பத்தி நம்ம சம்பந்தமே இல்லாம ஒரு ஆளை பத்தி, அதாவது நல்லவனை கெட்டவன் என்றும் கெட்டவன் நல்லவன் என்றும் சொல்லக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லைன்றும் சொல்லுங்கள், இதுக்கு மிஞ்சினது தீமையால் உண்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு கிறிஸ்தவன் என்றால் என்ன, அவனோட நற்சாட்சி தெரியும், இவன் செய்வானா செய்ய மாட்டானா, இவன் தப்பு பண்ணுவானா பண்ண மாட்டானா எல்லாம் தெரியும். தெரிந்து இப்படி இந்த மாதிரி ஏவலை ஏவிட்டி மோனாடி திருப்பி விட்டாங்க. அது ரிட்டன் அவங்களுக்கு திரும்பும். அதாவது ஞாபக புஸ்தகத்துல எல்லாம் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. என்னடா பந்தி விசாரணைன்னு சொல்லிட்டு எங்கெங்கயோ சுத்தி வரன்னு நினைக்காதீங்க. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாதாக. அப்போ ஏன் முகநாடி வேறுபடணும்? அவங்க சொத்தை நான் எடுத்துக்கொண்டானா இல்ல அவங்கள பகைச்சானா, அதோட சரி அடுத்து பக்கத்துல போல. ஏன்னா பந்தி விசாரணை இருக்கிற வந்து முகதாட்சணியம் பார்க்க கூடாது. சண்டைக்கார வருவான், சாட்சிக்கார வருவான், நல்ல வருவான், கெட்ட வருவான், எல்லாத்துக்கும் ஒண்ணு போல பலமாறணும். அவன் தான் கிறிஸ்தவன். அப்போ பழுமாறும் போது நான் வச்சத முதல்ல வச்சு சாப்பிட்டாங்க, சாப்பிடாம எந்திக்கல, சாப்பிட்டாங்க. அவன் வீட்டுக்காரன் சாப்பிட்டா, இவளும் சாப்பிட்டா. என் கூட படிச்ச பிள்ளை தான். எந்த ஊரும் சொல்ல விரும்பல, கிறிஸ்தவங்க தான். ஆனா எந்த ஊரும் பேரை சொல்ல விரும்பல. ஏன்னா நான் பல ஒரு நாளைக்கு மாசத்துக்கு பல வருஷத்துக்கு ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் போறேன், யாருக்கும் தெரியாது. அப்போ பாருங்க, பந்தி விசாரணை முகநாடி வேறுபடுனா இப்ப நான் பழுமாறாம போனா என்ன ஆகும்? இந்த மாதிரி எரேமியா எங்களுக்காக வைக்காம போயிட்டான், அது ஒரு குற்றச்சாட்டா வரும். அது கர்த்தர் முன்பாக அது குற்றமாய் தோணும், அது பாவமா தோணும். அதுக்கு நான் கணக்கு கொடுக்கக்கூடாது. நான் விசாரிக்க போனேன் இப்படின்னு முகநாடி அப்படி ரெடி ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னு போக நேற்று அதை ஒன்று நிப்பாட்டிக்கிட்டேன். ஏன்னா அது வந்து சரி, அவங்க காலப்போக்கில் புரிஞ்சுக்கிடுவாங்க யார் அப்படின்னு. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென்.